வரமத்துலாஹி பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று நாற்பத்தி ஓராவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் இத்தனை நாட்களாக கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு மேலாக காசாவிலே இந்த யுத்தம் நடைபெற்று வருகிறது இந்த யுத்தத்தில் நாட்களாக தாக்குதலுக்கு உள்ளாகி கூடிய பகுதியாக இருந்ததுரை பகுதிகளிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி வருகிறது இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது சுதந்திர ராணுவத்தினர் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிற செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல செய்திகளை ஆரம்பமாக நாம் பார்க்க அதிலும் குறிப்பாக சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான் சற்று முன்னால் காசா பகுதிகளிலே நடத்தப்பட்ட இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்களில் நுசைராத் பகுதிகளில் செயல்பட்டு வந்த யூஎன்ஆர் டபிள்யூஏ என்கிற ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையத்தினுடைய பாடசாலை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இதுவரைக்கும் ஒன்பது அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பதிவு செய்ய செய்யப்பட்டிருக்கிறது எனவே பாலஸ்தீன சகோதரர்கள் மீது தொடர்ந்த தாக்குதல்களை நடத்தி வருவது மட்டுமல்லாமல் பாடசாலைகள் பல்கலைக்கழகங்கள் பள்ளி வாயில்கள் என்று அத்தனை இடங்களிலும் அவர்கள் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள் சற்று முன்னால் மீது மீண்டும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் தற்போது பதிவாகி இருக்கிறது அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆய்வறிக்கை ஐநாவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய தூதுவர்கள் குழு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் எப்படியான அழிவுகள் உண்டாகி இருக்கிறது என்கிற ஒரு அவர்கள் இது ஐநாவினுடைய ஆய்வு தொகுப்பாக இருக்கிறது அதிலே அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த யுத்தம் முடிவடைந்ததற்கு பிறகு ராஜாவை கட்டி எழுப்புவதாக இருந்தால் என்ன மாதிரியான நிலைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் சொல்லும் பல பில்லியன் யூஎஸ் டாலர்கள் இதற்காக செலவழிக்க வேண்டி வரும் என்று சொல்கிறார்கள் குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய இடிபாடுகளை அகற்றி முடிப்பதற்காக இஸ்ரேலிய குண்டு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடிபாடு கட்டிட இடிபாடுகளை அகற்றுவதற்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகலாம் என்கிற செய்தியை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் சுமார் நாற்பது மில்லியன் டன் இடிபாடுகள் அங்கே காணப்படலாம் என்கிறது அன்னளவாக ஐநாவினுடைய ஆய்வுக்குழு அவற்றை அகற்றுவதற்குத்தான் சுமாரான பதினைந்து ஆண்டுகள் தேவைப்படலாம் என்று சொல்கிறார்கள் இந்த பதினைந்து ஆண்டுகள் பணிக்காக ஐநூறு தொடக்கம் அறுநூறு மில்லியன் யூஎஸ் டாலர்கள் தேவைப்படும் என்கிற கணிப்பீட்டையும் இன்றைக்கு ஐநா அறிவித்திருக்கிறது இவ்வளவு அதாவது கட்டிட குப்பைகள் கட்டிட அழிவுகள் எவ்வளவு இருக்கிறது என்பதை கூட கற்பனை செய்ய முடியாத அளவுக்குண்டான ஒரு பாரிய அழிவு காசாவில் பெற்றிருக்கிறது அதே மாதிரி அங்கே அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடுகளை பொறுத்தவரையில் அந்த வீடுகளை கட்டி முடிப்பதற்கு குறைந்த

அதே போன்று எண்பத்தி எட்டு சதவீதமான கிணறுகள் அங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது நூறு சதவீதமான உப்பு நீரை குடிநீராக்குகிற வசதிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான் பல நாடுகளில் இன்றைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கையில உப்பு தண்ணீரை கடல் தண்ணீரை தூய தண்ணீராக மாற்றுவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் கிடையாது இலங்கையை பொறுத்தவரை அப்படி ஒரு ஏற்பாடும் தற்போதைய நிலையில் தேவையில்லை என்பதால் கூட அதை நாம் செய்யாமல் இருந்திருக்கலாம் ஆனா தமிழகத்தில் இப்ப இந்தியாவில் பல உப்பு தண்ணீரை தூய தண்ணீராக மாற்றி குடிநீராக குடிநீருக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் பல ஆண்டுகளாக இந்தியாவின் பல மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது பல மாநிலங்கள் இன்னும் அதனுடைய முயற்சியை கூட செய்ய முடியாத அளவுக்கு பின்தங்கி இருக்கிற நேரத்தில் பல இடங்களில் உப்பு தண்ணீரை தூய தண்ணீராக மாற்றி குடிநீராக பயன்படுத்துவதற்கான திட்டங்கள் அங்கே வகுக்கப்பட்டிருந்தது அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு ஐநாவினுடைய ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு அரசாங்க கட்டிடங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட பாடசாலை கட்டிடங்கள் பல்கலைக்கழக கட்டிடங்கள் அறுநூற்று பத்து பள்ளி தேவாலயங்கள் என்று அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தொண்ணூறு சதவீதமான கட்டிடங்கள் முற்றுமுழுதாக அளிக்கப்பட்டிருக்கிறது சுமார் மூவாயிரத்தி ஐநூறு உட்கட்டமைப்பு செயல்பாடுகள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது வெளியிட்டிருக்கிறார்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கணக்கிட்டிருக்கக்கூடிய ஆனால் நிஜமாக இதனுடைய இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு அழிவுகள் அங்கே ஏற்பட்டிருக்கிறது பாலஸ்தீன சுகாதார மையம் பாலஸ்தீன உட்கட்டமைப்பு அமைச்சு என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும் இவ்வளவு அழிவுகள் தொடர்ந்து வரக்கூடிய நேரத்தில் இதுவரைக்கும் முப்பதாயிரம் குழந்தைகளுக்கு மருந்து செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது தாக்குதல்களை குறைச்சி யுத்தத்தை நிறுத்தி போலியோ சொட்டு மருந்து கொடுங்க பிள்ளைகள் என்று ஆதங்கப்பட்டு ஐநாவும் நாடுகளும் இஸ்ரேல் எல்லாம்

அளவுக்குள் நாங்கள் நுழைவதற்கான அனுமதியை தாருங்கள் என்கிற கோரிக்கையை இஸ்ரேலுடைய உயர் நீதிமன்றத்திலே ஒரு மனுவாக தாக்கல் செய்திருக்கிறார்கள் நமக்கெல்லாம் தெரியும் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோட ஒரு ஒரு மாசத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரிய தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்கும் இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வாங்க பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சிகள் வாங்க நாங்க என்ன நடக்குதுங்கிறத அங்க காற்றோம் சொல்லி இஸ்ரேல் கூட்டிக்கிட்டு போனாங்க கூட்டிக்கிட்டு போய் காட்சிகளை எல்லாம் பல சர்வதேச ஊடகங்கள் எடுத்து காண்பித்துக் கொண்டிருந்தது குறிப்பாக தமிழகத்தில் இருந்து

கார்த்திகேயன் அங்கே போய் வந்ததுக்கு பிறகு அருமையான ஒரு பேட்டியை வழங்கியிருந்தார் பார்க்காதவர்கள் புதிய தலைமுறையினுடைய அஃபீஷியல் யூடியூப் சேனலை நீங்கள் அதை போய் பார்த்துக்கிறேங்க அதில் அவர் சொன்ன ஒரு செய்தி என்னென்னு சொன்னால் எங்களை சர்வதேச பத்திரிக்கையாளர்கள் என்று காசாவுக்குள்ள அவங்க கூட்டிக்கிட்டு போகவே இல்லை அவங்களா சில இடங்களுக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க அவங்க காற்றாகட்ட பேட்டி எடுக்க சொல்லுவாங்க அவங்க சொல்கிற இடத்த வீடியோ எடுக்க சொல்லுவாங்க அதை மீறி நாங்கள் எதையாவது எடுத்துட்டோம்னு சொன்னால் அதை எடுத்து எங்கள் கேமராவிலிருந்து டெலிட் பண்ணிட்டு தான் எங்கள்கிட்ட தருவாங்க எனவே அங்கே சர்வதேச பத்திரிகை

உண்மைகளை கண்டறிவதற்கான வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் உங்களுக்கு தேவையான எல்லா ஆவணங்களையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எனவே நீங்கள் சொல்லுவது உண்மையா பொய்யா என்பது நாங்கள் போய் பார்க்கறதுக்கு அனுமதி தாங்க கேட்டிருக்கிறாங்க பெரும்பாலும் இதற்கு முன்பதாக இரண்டு முறை இப்படியான மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நேரத்திலையும் அவர்கள் அதற்கான எந்த வாய்ப்புகளையும் கொடுக்கவில்லை எனவே இம்முறையும் அப்படியான வாய்ப்புகளை அவர்கள் கொடுப்பதற்கான எந்த விதமான அறிகுறியும் இல்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும் இந்த மாதிரியான நேரத்தில் தான் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய தூபாஸ் பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக தூபாஸ் முழுவதும் இஸ்ரேலிய ராணுவம் ரைடு பண்ணி கொண்டிருக்கிறாங்க பல பேரை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள் வான்வழி தாக்குதல்கள் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய ஜெனின் படைப்பிரிவும் பதிலடி தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இதுவரைக்கும் தூபாஸ் பகுதிகளில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் தான் இன்றைக்கு ஹாசாவுக்குள்ள ஹான் யூனுஸ்ல

சுதந்திர இயக்கத்தினுடைய பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யஹியா சின்வார். யஹியா சின்வார் அவர்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ப்ளூம்பர்க் இனைய தளத்திற்கு அமெரிக்காவினுடைய ப்ளூம்பர்க் செய்தி காசாவில் சிறைபிடிக்கப்பட்டிருக்கக் காசாவில் கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கான தூதுவராக செயல்படுகிற கேர்ள் ஹெர்ஷ் என்கிறவர் இன்றைக்கு ஒரு பேட்டியை வளைங்கி இருக்கிறார். அதுல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா அதாவது எங்களுக்கு இனிமே முடியலடா எதையாவது பண்ணுங்கடா என்று சொல்ற அளவுக்கு கீழே இறங்கி இருக்கிறாங்க உணர முடிகிறது இன்றைக்கு ப்ளூம்பர்க்கு அவங்க வழங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய அதிகாரி வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில ஒரு முக்கியமான சாய்ஸ் அவருக்கு ஒரு வரப்பிரசாதத்தை நாங்கள் தருகிறோம் என்று எஹியா சின்வாருக்கு சொல்லி இருக்கிறாங்க எஹியா சின்வாருடைய தலைக்கு விளை வைத்தவர்கள் எஹியா சின்வாரை பிடிப்போம் என்று சொன்னவர்கள் எஹியா சின்வார் இருந்தாலும் கொன்றொழிப்போம் என்று சொன்னவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க சொன்னா எகியாசின்வாரும் அவருடைய குடும்பத்தாரும் அவரோடு அவர் விரும்புகிற எத்தனை பேராக இருந்தாலும் எந்த நாட்டுக்கும் பாதுகாப்பாக வெளியேறுவதற்கு ஏற்பாட்டை செய்து தருவதற்கு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது ஆஃபர்னா ஆஃபர் ஆடி மிஞ்சி ஆஃபர் இது எப்படி ஆஃபர் கொடுக்குறாங்க என்று சொன்னால் எகியாசின்வார் அவருடைய ஃபேமிலி அவர் விரும்புகிற ஆட்கள் எல்லாருமா சேர்ந்து நாட்டை விட்டு வெளியேறி இன்னொரு நாட்டில் போய் பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கு இஸ்ரேல் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குமா அதுக்கு எகியாசின்மார் என்ன பண்ணனும்னு சொன்னா காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பனைய கைதிகளை எங்கள்கிட்ட தந்துருங்க அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டால் எங்களுக்கு வெக்கமானம் சூடு சுரணம் ஒன்றுமே கிடையாது நாங்கள் ரொம்ப கேவலப்பட்டவங்க அசிங்கப்பட்டவங்க எங்களால் உங்களை ஜெயிக்க முடியாதுப்பா நாங்கள் யுத்தம் பண்ணுறோம்ன்ற பேரில் வந்து பொதுமக்களை தான் கொன்று குவிச்சோம் தவிர உங்களா உங்களை எங்களால் மோத முடியலை எனவே கெஞ்சி கேட்குறோம் ஐயா உன்னை எங்கேயாவது கொண்டு போய் தங்க வச்சிடறோம் உனக்கு அதாவது எஹியாசின் வார்த்தை இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் தற்காப்பு யுத்த யுத்தம் என்று காசாவுக்குள்ள இறங்கினவங்க நாங்க எகியாசின் வர வேணும்டா பாதுகாக்கிறோம் எங்க ஆக்களை விட சொல்லுங்க என்று சொல்லுகிற அளவுக்கு இவ்வளவு கீழ்மட்டத்துக்கு மட்டத்துக்கு யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு அடிமட்டத்துக்கு இறங்கி கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க உனக்கு வேண்டியதை நாங்க தர்றோம் வேண்டிய என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா அந்த விலை கொடுத்து வாங்க முடியுமான தலைவர்கள் லிஸ்டில் பாலஸ்தீன தலைவர்களும் இருப்பார்கள் என்று நினைத்து அப்படி இருக்கிறதாக இருந்தால் இந்த போராட்டம் எல்லாம் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து இருக்காது உதாரணமாக இதற்கு முந்தைய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் யாரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எந்த விதத்திலும் பணத்திற்கோ பெண்களுக்கோ சுகபோகத்திற்கோ வெளிநாட்டு வாழ்க்கைக்கோ அவர்கள் இசைந்து கொடுத்து தங்களுடைய இந்த போராட்டத்தை நிறுத்தியவர்கள் அல்ல என்பதுதான் வரலாற்று உண்மை அந்த லிஸ்டில் ஷேக் யாசீனாக இருக்கலாம் அல்லது ரந்திசியாக இருக்கலாம் அதற்கு முற்பட்ட தலைவர்களாக இருக்கலாம் ஈரானில் வைத்துக் கொள்ளப்பட்ட இஸ்மாயில் ஹனியாவாக இருக்கலாம் அதற்கு முந்தைய மிக முக்கியமான தளபதிகள் வீர தளபதிகள் ஒருவராக இருக்கக்கூடிய எஹியா ஐயாஷாக இருக்கலாம் இப்படி எந்த தலைவர்களை பாலஸ்தீன தலைவர்களை எடுத்துக்கிட்டாலும் அவர்களில் யாரும் பணத்திற்கு விலை போனவர்கள் அல்ல பொருளுக்கு விளை போனவர்கள் அல்ல என்பதுதான் வரலாறு இருந்தாலும் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வெக்கம் போய் என்ன பண்றான்னு கேட்டா உங்களுக்கு வேண்டிய நாட்டில் அடைக்க வந்துறோம் எங்க ஆக்களை விட்டுருங்கயா இத ஒரு வாதத்துக்கு இதுதான் உங்களுடைய கோரிக்கை என்றால் அவர்கள் கேட்பதை கொடுத்து விட்டு ஆட்களை வெளியே எடுத்துக்கிட்டு போக வேண்டியது தானே ஆனா என்ன பண்றாங்க நாங்க யுத்தம் பண்ணுவோம் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை தோற்கடிப்போம் அங்கிருக்கக்கூடிய எங்களுடைய ஆட்களை மீட்டு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் பதினோரு மாதங்களை தாண்டி கொண்டிருக்கிறோம் இதுவரைக்கும் அவர்களால் தலைமுடியை கூட பிடுங்க முடியாமல் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதையும் அவர்களுடைய இந்த அறிக்கையும் நமக்கு சுட்டிக்காட்டி நிற்கிறது என்பதை நாம் அவதானிக்க முடியும் அல் ஜசீரா ஒரு முக்கியமான செய்தியாகவும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் பல சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறன ப்ளூம்பர்க்ல இந்த கோரிக்கை அவர் விடுத்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும் இந்த மாதிரியான நேரத்தில் தான் தெரியும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஒன்று நடக்கிற அளவுக்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது அமெரிக்காவின் இரு முக்கியமான கட்சிகள் குடியரசு கட்சியும் அதே ஜனநாயக கட்சி சார்பாகவும் இந்த இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த பக்கம் கமலா ஹாரிஸ் இருக்கிறாங்க இந்த பக்கம் டொனால்டு ட்ரம்ப் இருக்கிறார் இவர் முன்னாள் ஜனாதிபதி இவர் தற்போதைய துணை அதிபராக இருக்கிறார் இப்படி இரண்டு பேருடைய போட்டிகள் கட்டுமையாக இருக்கிற நேரத்தில் நேற்றைய தினம் அமெரிக்காவில் ஒரு பகிரங்க விவாதம் நடைபெற்றது அந்த விவாதத்தில் இந்த இரண்டு பேரும் கலந்து கொண்டிருந்த நேரத்தில் பாலஸ்தீனம் தொடர்பான பேச்சு அதில் எடுபட்டு கேள்விப்பட்டிருந்தது அதில் அவங்க ரெண்டு பேரும் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா தன்னை க தற்காத்து கொள்ளுகிற முழுமையான உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கிறது என்கிறார் கமலா ஹாரிஸ் எது நடந்தாலும் நாங்கள் இஸ்ரேலோடு இருப்போம் என்பதை அவர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் அதே நேரத்தில் கமலா ஹாரிஸ் அதிபர் ஆகிவிட்டார் என்று சொன்னால் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக இஸ்ரேல் காணாமல் போய்விடும் எனவே இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்றால் நான் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது முடியும் என்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் மொத்தத்தில் ஒன்றை கவனிச்சுக்கிறேங்க இந்த விவாதத்தை பார்க்கும் போது நான் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த ரெண்டு பேருமே பாலஸ்தீனத்தை பத்தி எந்த கவலையும் படல அவங்க ரெண்டு பேருமே எங்க நிற்கிறாங்கன்னா நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேலை பாதுகாப்பேன் நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேலை பாதுகாப்பேன் அவர் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேல் பழி போய்விடும் இவர் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேல் கை நழுவி போய்விடும் எனவே இஸ்ரேலை பாதுகாப்பது நாங்கள் தான் என்பதுதான் இந்த ரெண்டு பேருடைய வாதவமாக இருக்கிறது இந்த யுத்த நிறுத்தம் காசா போர் நிறுத்தம் என்றெல்லாம் இவர்கள் பேசுவது எல்லாம் பாலஸ்தீன மக்கள் மீது போன்ற பாசத்தினால கிடையாது இஸ்ரேலை எப்படியாவது பாதுகாத்துக்கலாம் என்கிறதுக்காகத்தான் அவங்க பேசுறாங்க என்பதை மிக தெளிவாக இந்த விவாதமும் வெள்ளிடை மலையாக காட்டிக்கொண்டிருக்கிறது இப்படியான நேரத்தில் தான் நம்ம அரபு நாட்டு ஆசாமிகள் க வாயில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னா இந்த விவாதங்களை எல்லாம் பார்த்து கொண்டு பரவாயில்லையே அவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லவமே இவர் ஆட்சிக்கு வந்தால் இவர் வந்தா கிழிச்சிருவார் அவர் வந்தா கிழிச்சிருவார் என்று வாத பிரதிவாதங்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் அல்லாஹுவை தவிர யாரும் இன்றும் பாலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பானவர்கள் இல்லை என்பதுதான் தினம்தோறும் நாம் உணர்கிற உண்மை செய்தியாக இருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நாம் கவனித்துக் கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் காசாவுக்குள் நடைபெற்றிருக்கிறது அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி பேரை ஏற்றி கொண்டு பயணிக்கிற ஒரு மாபெரும் ஹெலிகாப்டர் காசாவுக்குள் வெடித்து சிதறி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதனுடைய வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு வீடியோக்கள் புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது இந்த புகைப்படத்தை இன்றைக்கு

நடைபெறவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் இஸ்ரேல் ராணுவத்தினால்தான் தான் சொல்லியிருக்கிறாங்க பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இதுவரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை ஆனால் இந்த மாதிரியான ஹெலிகாப்டர்களை சுட்டு வீழ்த்துகிற ஆயுதங்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதை பல நாமே நம்முடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறோம் எனவே இந்த ஹெலிகாப்டர் அழிக்கப்பட்டதற்கான காரணம் இயற்கையாக நடந்த ஒன்றா அல்லது அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய அட்டாக் தான் காரணமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் வேண்டும் அவர்களுடைய அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதான் அதை பற்றிய தெளிவுகள் நமக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து அதே நேரத்தில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த பரபரப்பு தம்பிகள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா தாலல் சுல்தான் என்கிற காசாவினுடைய ஒரு பெரிய படைப்பிரிவை மொத்தமாகவே இஸ்ரேல் அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க இஸ்ரேல் சொல்லுவான் இஸ்ரேல் தான் முழு காசாவையும் அழிச்சிட்டோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறானே காசாவை பிடிச்சிட்டோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறானே மொத்தமே காலி நீங்களே எத்தனை வாட்டி ராஜா சொல்லியிருக்கிறீங்க அது காலி இது காலி அப்படி ஆயிட்டு இப்படி ஆச்சு பதினோரு மாசம் ஆயிடுச்சு என்ன நடக்குதுங்கிறத நாங்க பார்க்கலையா அந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்ல என்ன பண்றாங்கன்னு கேட்டா இப்படி ஒரு ஒரு படைப்பிரிவியை மொத்தமாக அழிச்சிட்டாங்க இப்படி அந்த படைப்பிரிவை யாராவது நேசித்தால் அப்படி ஒரு படைப்பிரிவின் உலகத்துல இல்லைன்னு நினைச்சிக்கிருங்க கூவனு அதுக்காக இவ்வளவு கூவ அதுக்காக இப்படியுமா நக்குவீங்க அளவுக்கு பட்டு கேவலமாக அந்த செய்திகளை இதுக்கு நம்ம போடுற பதில் சொல்லிட்டோம் அந்த தாக்குதல் கூடிய அகதி முகாம் மீது தாக்குதலை நடத்தி எதுக்கு நடத்தினோம் தெரியுமா அங்கிருந்த பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய படை பிரிவின் மீது தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லி இருந்தார்கள் நேத்தே அதற்கு பாலஸ்தீன சுதந்திர படை பிரிவு மிக தெளிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க இது பச்சை போய் அங்கு எங்களுடைய யாருக்கு யாரும் எங்களுடைய யாரும் அந்த தாக்குதல் நாங்கள் எங்களுடைய எந்த இழப்பும் இல்லை பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட அநியாய தாக்குதல் நாற்பது பேர் செய்திகளை நேற்றே நம்ம பாத்தீங்களா படைப்பிரிவு அழிஞ்சு விட்டது என்று சொல்லுகிறார்கள் இன்னைக்கு பதினோரு மாசமாக காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்பிரிவும் காலி காலின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கடைசியில் நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் வாருக்கே அல்வா கொடுத்து கேட்குறதெல்லாம் தர்றோம் எங்க ஆக்களை விட்டுருங்கன்னு கெஞ்சி கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்குது இதுதான் அந்த செய்தினுடைய உண்மை தகவல் என்பதையும் நாம் இங்கே புரிந்து அதே நேரத்தில் நேற்றைய தினம் லெபனான் பகுதிகளில் சுமார் முப்பது இடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அதிரடியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக அல் ஜபைன் நகோரா அதே போன்று தைர் என்கிற பகுதி அதே போன்று ஜிப்கின் என்கிற பகுதிகளில் எல்லாம் நாங்கள் தாக்க நடத்தி இருந்தோம் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருந்த அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவ தலங்கள் மீது நாங்கள் படுபயங்கரமான தாக்குதல்களை பதிலுக்கு ஆக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் குழுவும் அறிவித்திருக்கிறார்கள் அதில் குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரஹேப் என்கிற லெபனான் இஸ்ரேல் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ராணுவ தளம் அது அந்த ராணுவ தளத்தில் ராணுவ தளத்தில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய குழுவை நோக்கி ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் அதிலே பல பேர் அழிவுக்குள்ளாகி இருக்கிறார்கள் இது காலை எட்டு முப்பது மணிக்கு நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதை அவர்கள் இன்றைய குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் அதாவது இஸ்ரேல் எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஷைபா ஃபார்ம்ஸ் ஏரியாவில் இருக்கிற ரொய்சதல் கார்ன் என்கிற இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு காலை பத்து இருபத்தைந்து மணிக்கெல்லாம் ராக்கெட் தாக்குதல்கள் பாரிய அளவில் நடத்தி இருக்கிறோம் அதிலே பாரிய இழப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் லெபனானில் இருக்கக்கூடிய போராளிகள் குழு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் இந்த தாக்குதலில் என்ன அதாவது ஆலமில் என்னென்ன அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் குறிப்பிடவில்லை அதே நேரத்தில் மூன்றாவது தாக்குதலாக இன்றைக்கு அவர்கள் அதே பகுதிகளில் ஷைபா ஃபார்ம்ஸில் இருக்கக்கூடிய ஜபாத்தின் என்கிற இராணுவ தளத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறார்கள் இதிலே புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் தான் அதிகமாக நடத்தப்பட்டிருக்கிறது பாரிய இழப்புகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் பதிவு செய்து அதே நேரத்தில் மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கெல்லாம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் மாட்லா ராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது இதிலே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினர் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் அதே நேரத்தில் அவர்களுடைய பதுங்கு குழிகள் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானுடைய போராளி குழுக்களும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் இதுவெல்லாம் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது எனவே பாலஸ்தீன சுதந்திரப் போராட்டம் தொடர்ந்து இடம்பெறுகிறது இன்றைய நாளில் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் பாரிய தாக்குதல்கள் எதையுமே இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி நடத்தவில்லை அதற்கான காரணம் இன்னும் ஓரிரு நாட்கள் மாத்திரம் அந்த பகுதிகளிலே போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற பணி நடைபெற்று வருகிறது அதற்கு எந்த விதத்திலும் குந்தகமாகிவிடக் கூடாது என்பதிலும் அதிலும் குறிப்பாக அதிலே ஐநாவினுடைய அதிகாரிகள் வந்து செயலாற்றுகிற காரணத்தினால் அதிலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் ஐநாவினுடைய அதிகாரிகளுடைய கொலைக்கு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தான் காரணம் என்பது அசால்ட்டாக மேற்கு நாடுகள் திசை திருப்பி விடுவார்கள் என்கிற காரணத்தினாலும் அவர்கள் மிக கவனமாக இன்றைக்கும் செயல்பட்டிருக்கிறார்கள் பாலஸ்தீனம் ஜெயிக்க வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையை அல்லாவிடத்திலே தொடர்ந்து முன்வைத்து வாருங்கள் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன் வாகிறது அவ்வாறு அலமது இல்லாஹி ரபில் ஆலமீன்